ரிவ்யூ பண்ணதுனாலதான் வெள்ளத்துறை ரிலீஸ் பண்ணப்பட்டாரு. அப்ப நீங்க அரசை பத்தி பேசாதீங்க, அரசை பத்தி பேசாதீங்க சொல்றீங்க.
இல்ல இல்ல இல்ல, முதலமைச்சர் வந்து இங்க பாருங்க, அவ்வளவு கண்ணும் கருத்துமா இருந்தார்ல.
முதலமைச்சர் ரிவ்யூ பண்ணணும்ல.
நீங்க அதுக்கு வாங்க. வெள்ளத்துறை மீது சார் முத நாள் சஸ்பெண்ட், மறுநாள் வாபஸ்.
ஏன் வெள்ளத்துறை இதுல நான் சொல்றேன்
நீங்க அதை ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
இல்ல, அதை தான் சொல்றேன் நான், அதுக்கு நான் நன்றி சொல்றேன்னு சொல்றேன்.
ஆமா, அவ்வளவுதான்.
வெள்ளத்துறை கேஸுக்கு பண்ண மாதிரி ஏன் இந்த ஈரோடு கேஸ் எல்லாம் பண்ண மாட்டேங்கிறீங்க?
இப்ப இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா,
ஏன் நேரு உங்க அமைச்சர் நேருடைய தம்பி கேஸை ஏன் கண்டுபிடிக்க மாட்டேங்கிறீங்க?
இல்லைன்னா அவங்க மீது நடவடிக்கை எடுக்கப்படும். நேற்று அறிக்கை விட்டாச்சு.
அறிக்கை மட்டும்தாங்க விடுறீங்க.
இல்லைங்க,
அங்க விஓ வந்து பையன் திறந்து வச்சுக்கிறத பத்தி பார்க்கவே மாட்டேங்கிறீங்களே. இப்ப இந்த நேற்று பேப்பர்ல பாருங்க, முந்தா நாள் பேப்பர்ல பாருங்க, விஓ அரெஸ்டட். அப்ப குற்றங்களை உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு நீங்க ஒத்துக்கிட்டதுக்கு நன்றி, நன்றி.
காவல்துறை வந்து நாங்க இந்த பாருங்க, இப்படி எல்லாம் உள்ள ஒரு குத்து குத்தாதீங்க.
பாருங்க ஏம்மா, இப்ப நான் என்னமா சொல்றது?
அப்ப அது உண்மைதானையா?
அப்படியெல்லாம் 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 உண்மை கிடையாது.
அது உண்மை. குற்றங்கள் அப்படிதாம்மா நடக்கும் அப்படின்னு
அதாவது
இல்லையா, ஒரு
சொல்றது.
சார்
வாட்ச்மேனுக்கு ஆசை வரும்போது ஒரு ஆட்சியில உள்ளவங்களுக்கு ஆசை வராதா?
இங்க பாரு, ஆட்சிக்கு தவறான முன்னோட்டத்தை கற்பிக்கிறதுக்கு நீங்க வர்றீங்க. எங்க அரசு இது போன்ற ஒரு திராவிட மாடல் ஆட்சியை இனியும் பார்க்க முடியாது. இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருக்க இயலாது.
என்ன மாடல்? என்ன மாடல்?
திராவிட மாடல் Tamilnadu, Tamilnadu
இந்த நாட்டுக்கு பேர் என்னன்னு? அப்புறம் அதுக்கு வேற மாடல் ஆச்சு. இப்ப நம்ம வந்து மொழியியல் ஆராய்ச்சியாளர்கள்லாம் வந்து தமிழ் வந்து 5000 வருஷத்துக்கு முன்னாடி வந்துச்சுன்னு சொல்றாங்க. அதன் பிறகு அதனுடைய கிளை அக்கா தங்கச்சி மாதிரி இந்த எழுத்து இதுல இருக்கிற எழுத்தும் அதுல இருக்குது, தெலுங்குலயும் இருக்குது, இதுல இருக்கிற எழுத்து மலையாளத்துல இருக்குது. அதனாலதான் திராவிட மொழிகள்னு பேரு, இது மொழி குடும்பம் பேரு. அதுக்கு தாய்மொழி. இந்த இதுக்கெல்லாம் அக்கா யாரு அப்படின்னா அது தமிழ், தங்கச்சி யாருன்னா தெலுங்கு, இன்னொரு தங்கச்சி யாருன்னா மலையாளம். இப்படி சொன்னதே வந்து ஒத்துக்கல. யாரு ஒத்துக்கல? கமலஹாசன் மன்னிப்பு கேட்கலாம், உங்க சினிமாவே வந்து ஓட விட மாட்டேன்னு சொல்லிட்டாருங்க. அப்படி ஒரு நாட்டுல எங்களுது இவர் Tamilnadu க்கு வந்தாரு, Tamilnadu அரசுல இருக்காரு, தமிழக முதலமைச்சர் பேர் போட்டுக்கிறாரு. ஆனா மாடல் மட்டும் என்ன மாடல்னு பாடுறா இல்லம்மா.
திராவிட மாடல் தான்.
ஒரு நல்ல சிறப்பான விசாரணை அதிகாரிகளை, புலனாய்வுல வந்து திறமை உள்ள அதிகாரிகளை பயன்படுத்தி இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரியான காம்ப்ளிகேட்டட் வழக்கு அத்தனைக்குமே விடைகள் காணவில்லை என்றால் இதெல்லாம் வந்து வருகின்ற தேர்தலின் போது எல்லாமே கேள்வி கணைகளால் வந்து பட்டியலிட்டுப்பட்டு திராவிட முன்னேற்ற கழக அரசை பார்த்து மக்களால் கேள்வி கேட்கப்படும் அப்படிங்கிறத நான் வந்து நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
இல்ல, இப்போ நான் என்ன கேட்கிறேன், இப்ப நீங்க அந்த நேட்டிவ் ஏற்கனவே இங்க வட சென்னையில இவ்வளவு கேஸ் எல்லாம் டீல் பண்ணி நிறைய குற்றவாளிகள் எல்லாம் கன்ஃபர்ஸ் ஸ்டேட்மெண்ட்டை வாங்கி அவங்களுக்கெல்லாம் தண்டனை வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆமா,
அப்படி இருக்கும்போது ஏன் உங்களை மாதிரி ஆளுகளை எல்லாம் கன்சல்ட் பண்ணுவா? ஜஸ்ட் இப்ப முன்னையெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ரிட்டையர் ஆன ஏட்டுகள்லாம் கூட ஸ்டேஷன்ல வந்து எஃப்ஐஆர் எல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க, சார்ஜ் ஷீட் எல்லாம் எழுதுவாங்க, நான் பார்த்திருக்கேன்.
உங்க அரசு என்ன பண்ணுது சொல்லட்டுமா?
மிக உயர்ந்த பல சீஃப் ஐஏஎஸ் ஆஃபீஸரு, ரொம்ப பெரிய டிஜிபியா இருந்த ஐபிஎஸ் ஆஃபீஸரு, யாரெல்லாம் அவங்ககிட்ட அவங்க லெவலுக்கு பழகுவாங்களோ அவங்கள மட்டும்தான் பயன்படுத்துறாங்க. இதுக்கு முன்பு இந்த காவல்துறை எப்படி இயங்கிட்டு இருந்துச்சுங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன், கொஞ்சம் கேட்டுக்கங்க. போலீஸ் ட்ரைனிங் காலேஜ் அசோக் நகர்னு உனக்கு தெரியுமா உங்களுக்கு?
தெரியும்.
அதே மாதிரி வேலூர்ல ஒரு கோட்டையில ஒரு போலீஸ் ட்ரைனிங் காலேஜ் இருந்துச்சு. அங்கெல்லாம் இருக்கும்போது என்ன செய்வாங்க அப்படின்னா, இங்க இருக்கிற வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் கொண்டுட்டு வந்து எங்களை மாதிரி, இப்ப நான் வந்து வட சென்னையில ஒரு 50 கொலை வழக்குகளை சக்சஸ்ஃபுல்லா பண்ணியிருக்கேன். எத்தனையோ வந்து குற்றங்களை வந்து நான் வந்து கண்டுபிடிச்சிருக்கேன். பெரிய ரெக்கார்ட் பிரேக் காலாவதியான மருந்துகளை நான் தான் கண்டுபிடிச்சேன். அந்த பெயிண்ட் கம்பெனியான வழக்கு, அது மாதிரி இவங்க நீங்க வந்து எலிஃபன்ட் கேட்டு தலித் பாலு கொலை வழக்கு, என்னங்க பாக்ஸர் பாசா கொலை வழக்கு, இவ்வளோ கொலை வழக்குகளை வந்து நான் சக்சஸ்ஃபுல்லாக கண்டுபிடிச்சு எத்தனையோ பேர் கைதிகளை கைது பண்ணியிருக்கிறேன். என்னை விடுங்க, என்னை போன்ற பல, இப்போ டைகர் தயாநிதி இருக்காரு, பாலகிருஷ்ணன் இருக்காரு, இந்த மாதிரியான வந்து அதிகாரிகளை கூட்டிட்டு வந்து, அப்போ செம்புக்குட்டின்னு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் இருந்தார். செம்புக்குட்டி வந்து Tamilnadu முழுவதுமே தெரிஞ்சு, இந்தியா முழுவதும் தெரிஞ்ச ஒரு சீனியர் போலீஸ் ஆஃபீஸர். செம்புக்குட்டியெல்லாம் கொண்டு வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட் கோர்ஸ்ன்னு சொல்லிட்டு இப்போ லைவ்ல இருக்கிற ஆஃபீஸர்ஸ்லாம் வந்து கடந்த 50 ஆண்டுகளாக Tamilnadu டில் எப்படியெல்லாம் கொலை நடந்துச்சு, அதை நாங்கள் எப்படி கண்டுபிடிச்சோம், தீர்க்க முடியாத வழக்கெல்லாம் எப்படி தீர்த்தோம், எப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணோம், எப்படி இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணோம், யார் வழியா செட் பண்ணோம், எவ்வளவு இரவு பகலுமா உழைச்சோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சீனியர் ஆஃபீஸர்ஸ் வந்து சொல்லுவாங்க. அப்படி சொல்றதை கேட்டுட்டு போனவங்க அவங்க ரெஃபரன்ஸ் பண்ணிக்குவாங்க. ஐயா எங்க ஊர்ல இப்படி ஒரு கண்டுபிடிக்க முடியாத வழக்கு இருக்குது, எங்க ஊர்ல வந்து தீர்க்க முடியாத ஒரு வழக்கு ஒன்று இருக்குது, இந்த மாதிரி தனிமைப்படுத்தப்பட்ட வீடுகளில் கொள்ளையடிச்ச ஒரு வழக்கு ஒன்று இருக்குது, அது இந்த ஏரியாவில் எப்படி இருக்குது, இந்த ஏரியாவில் எப்படி இருக்குது. ஏற்கனவே வந்து ராமஜெயம் கொலை வழக்கம், ராமஜெயம் கொலை செய்யப்பட்ட மெத்தடாலஜியும் ஜெயக்குமார் திருநெல்வேலியில் கொலை செய்யப்பட்ட ரெண்டும் ஒரே மெத்தடா இருக்குது. அப்போ வெளியூர்ல இருந்து, வெளி மாநிலத்திலிருந்து, வெளிநாட்டுல இருந்து ஏதோ ஒரு ஏஜென்சி கொண்டு வரப்பட்டிருக்குது. அப்படி வெளிநாட்டில இருந்து கொண்டு எந்த ஏஜென்சி யாரால கொண்டு வர முடியும்? என்னங்க, யார் இது வரைக்கும் வந்து Tamilnadu ல மும்பையிலிருந்து இறக்குமதி பண்ற குற்றவாளிகளை இறக்கு பண்ற, கல்கத்தாவில இருந்து குற்றவாளிகளை, டெல்லியில இருந்து குற்றவாளிகளை கொண்டுட்டு வந்து ஆப்ரேட் பண்ற அளவுக்கு திறமையான ஆள் யாரு? என்னங்க, இவங்களெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்க அனலைஸ் பண்ணணுமா இல்லையா?
கண்டிப்பா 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 பண்ணணும்.
நீங்க அப்ப ரெக்கமெண்ட் பண்ணுங்க, என்னைய விட்டுருங்க.
இல்ல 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 இல்ல
இப்ப நான்லாம் எத்தனையோ பேருக்கு கிளாஸ் எடுத்திருக்கேன். நான் வந்து நூற்றுக்கணக்கான பேர் கிளாஸ் எடுத்திருக்கேன். ஒரு 3000 கான்செப்ட்ஸை கிரியேட் பண்ணியிருக்கேன் நான். புரியுதா?
சார், தவறுகள் வந்து பாருங்க, நம்ம காவல்துறையில நடந்த தவறு ஏற்கனவே இந்த என்கவுண்டர்ல வந்து ஃபேமஸ். நம்ம இவர்
ஃபேமஸ்னா வந்து தேவையான இடங்கள்ல என்கவுண்டர் பண்ணினீங்க. நான் வந்து என்கவுண்டருக்கெல்லாம் இல்ல, துப்பாக்கி சூடுக்கு நான் எதிரானவன்.
இல்ல இல்ல அதை சொல்ல வரல. இல்ல
இருந்தாலும் கடந்த காலத்தில் நடந்த என்கவுண்டர்லாம் தேவை.
இல்ல, இப்போ அந்த நம்ம இதுல வந்து வீரப்பனுடைய கேஸ்ல இன்வால்வ் ஆகி டபுள் ப்ரமோஷன் ஆகி வந்தார் இல்லையா, அவர் பேர் எனக்கு இப்போ என்ன துறை,
ஆமா, வெள்ளத்துறை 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 வெள்ளத்துறை.
வெள்ளத்துறை வெள்ளத்துறை ரிட்டையர் ஆகிற அன்னைக்கு சஸ்பெண்ட் ஆர்டர் போட்டான்.
ஆமா
அப்ப எவ்வளவு ஒரு பைத்தியக்காரத்தனம் பாருங்க. அவர் மீது எந்த விதமான சார்ஜ் ஷீட்டும் இல்லை.
ஆமா,
அப்படி இருந்தும் இந்த உங்களுடைய
இல்ல காவல்துறையில நவீனப்படுத்துறேன்னு சொல்லிட்டு இருந்தா பத்தாதியா? காவல்துறையில வந்து இது வரைக்கும் யாருமே ரிவ்யூவே பண்றதில்ல. ஆட்சியாளர்கள் வந்த உடனே எந்தெந்த மந்திரிகள் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க அவங்களுடைய லாபியை மட்டும்தான் கவனிக்கிறாங்க ஒழிய நாட்டு மக்கள் எந்த அளவுக்கு வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத வந்து ப்ராப்பரா ரிவ்யூ பண்றதில்ல. நீங்க சொன்னபடி வெள்ளத்துறை வந்து பாத்தீங்கன்னா கடைசி நாள் சஸ்பெண்ட் பண்ணாரு.
கடைசி நாள்
நான் வெள்ளத்துறைகிட்ட பேசுறேன். வெள்ளத்துறை வந்து ஐயா நான் வந்து இந்த மாதிரியான பெண்டிங் பேப்பர்ஸ் பூராத்தையும் நான் சப்மிட் பண்ணிட்டேன், இருந்தாலும் வந்து வெரிஃபை பண்ணாம என் மேல இருந்த குற்றச்சாட்டு வந்து நிரூபிக்கப்பட்டு 11 மாசம் ஆகுது, அந்த பேப்பர் ஹோமுக்கு அனுப்பலங்க. நீங்க கரெக்டா இருந்தீங்க. வெள்ளத்துறை மேல குற்றம் இல்லை அப்படின்னு ஒரு பேப்பர் ஏற்கனவே வந்துருச்சு. அந்த வந்த பேப்பரை வந்து ஹோமுக்கு அப்டேட் பண்ணல. ஹோம்ல வந்து என்ன செய்யறான், ஒரு பேப்பர் பெண்டிங் சஸ்பெண்ட் அப்படின்னு சொல்லிடுறான். அப்புறம் வெள்ளத்துறை வந்து முதலமைச்சரை போய் பார்க்கிறாரு. முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள் கருணை உள்ளத்தோடு உடனே பார்வையிட்டு, இப்ப அமுதா அவங்க தான் அவங்க ஹோம், அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு கிரேவ் சார்ஜ் வந்து பெண்டிங்ல இருக்கு.
உடனே ஆமா
பெண்டிங்ல இருந்தா அந்த ஆளு சஸ்பெண்ட் தான் பண்ணுவாங்க. அதனால நிறுத்தி வச்சுட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? அவர் வந்து இப்ப முதலமைச்சருடைய நேரடி கவனத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான், ஓ அந்த சார்ஜ் வந்து ஏற்கனவே என்கொயரி பண்ணி not proved ஆயிடுச்சு அப்படிங்கிறத முதலமைச்சர் நாலேஜுக்கு போய் முதலமைச்சர் ரிவ்யூ பண்ணதுனாலதான் வெள்ளத்துறை ரிலீஸ் பண்ணப்பட்டாரு.
நாலேஜ் போச்சு.
அப்ப நீங்க அரசை பத்தி பேசாதீங்க, அரசை பத்தி பேசாதீங்க சொல்றீங்க.
இல்ல இல்ல இல்ல, முதலமைச்சர் வந்து இங்க பாருங்க, அவ்வளவு கண்ணும் கருத்துமா இருந்தார்ல.
முதலமைச்சர் ரிவ்யூ பண்ணோம்ல,
நீங்க அதுக்கு வாங்க.
ஏன் வெள்ளத்துறை இதுல நான் சொல்றேன்
வெள்ளத்துறை மீது சார் முத நாள் சஸ்பெண்ட், மறுநாள் வாபஸ். நீங்க அதை ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
இல்ல, அதை தான் சொல்றேன் நான், அதுக்கு நான் நன்றி சொல்றேன்னு சொல்றேன்.
ஆமா, அவ்வளவுதான்.
வெள்ளத்துறை கேஸுக்கு பண்ண மாதிரி ஏன் இந்த ஈரோடு கேஸ் எல்லாம் பண்ண மாட்டேங்கிறீங்க?
இப்ப இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா
ஏன் நேரு உங்க அமைச்சர் நேருடைய தம்பி கேஸை ஏன் கண்டுபிடிக்க மாட்டேங்கிறீங்க?
பண்ணுவோம்.
ஜெயக்குமார் உங்களோட உங்க உங்க திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி தானே, கூட்டணி கட்சி தானே congress ஜெயக்குமார், அவங்க வழக்கு ஏன் கண்டுபிடிக்க மாட்டேங்கிறீங்க?
இப்ப நீங்க இன்னும்
உங்க கட்சிக்குள்ள இருக்கிற வழக்கே கண்டுபிடிக்க மாட்டேங்கிறீங்களே.
இப்போ இங்க பாருங்க, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்ப இந்த வெள்ளத்துறை கேஸ்னால அமுதா டிரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டாங்க.
நோ, அமுதாவுக்கு வந்து இன்னும் சில ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல அட்மினிஸ்ட்ரேஷன், ஏன்னா ஒரு ஒரு நாளும் ஒரு விஓ சஸ்பெண்ட் ஆகிட்டே இருந்தாங்க லஞ்சம் வாங்கி லஞ்சம் வாங்கி.
ஆமா,
அட்லீஸ்ட் வந்து தினைக்கும் கைது ஆகுறாங்க, அதனால ரெவன்யூக்கு நீங்க போங்கன்னு முதலமைச்சர் கேட்டுக்கொண்டதுனால அவங்க போனாங்க. வெள்ளத்துறைக்காக அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணல. வெள்ளத்துறை மேட்டர் வந்து
வெளியில எங்களுக்கு வெளியில ஸ்பீச் அப்படிதான்.
இல்ல இல்ல அப்படி இது புரியாம பேசுறாங்க.
வெள்ளத்துறை மேட்டர்னாலதான் அவங்க எல்லாம்
இல்ல வெள்ளத்துறை என்கிட்டயே தொலைபேசியில அன்னைக்கு பேசினாரு, நானும் அவர் தொடர்புல இருந்தோம். உடனே முதலமைச்சர் வந்து இந்த சார்ஜஸ் வந்து பெண்டிங்ல இருந்தது, அவர் பேப்பர் ஏற்கனவே கிளியர் ஆயிடுச்சா இல்லையான்னு கேட்டாரு. அந்த கிளியர் ஆன அந்த பேப்பரை வந்து ஹோம்ல சப்மிட் பண்ணல. சப்மிட் பண்ணாம இருந்து அந்த செக்ஷன்ல பண்ண கோளாறு.
செக்ஷன் பண்ண போகிறது.
அதுல அப்ப ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல டெய்லி ஒரு உமன் விஓ ஒரு இன்னைக்கு நியூஸ் பேப்பர் எடுங்க, வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸரும் சர்வேயரும் தாசில்தார் உதவி தாசில்தார் அரெஸ்ட் பண்ணாத நாள் இருக்கா? இருக்கா? மனசாட்சியத்தை சொல்லு.
இல்ல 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 இல்ல, டெய்லியே பண்ண.
டெய்லி. அதுக்காக தான் திரு MK Stalin அவர்கள், அமுதா ஐஏஎஸ் அவர்களே, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல கொஞ்சம் உட்காருங்கம்மா, கொஞ்சம் சரி பண்ணுங்கம்மா சொன்னாங்க.
இப்ப என்ன தெரியுங்களா,
அமுதாவையும் மீறி இப்போ முதல்ல 10 பேர் அரெஸ்ட்னா அமுதா வந்ததுக்கு அப்புறம் 4 பேர் அரெஸ்ட்.
இப்ப இன்னொரு விஷயம் தெரியுமா, ரெவன்யூல நேற்றுக்கு வந்த ரிப்போர்ட்டு 30 நாளைக்குள்ள பட்டா வந்து அப்ளை பண்ணதுலேருந்து 30 நாளைக்குள்ள பட்டா வீடு போய் சேரணும், இல்லைன்னா அவங்க மீது நடவடிக்கை எடுக்கப்படும். நேற்று அறிக்கை விட்டாச்சு.
அறிக்கை மட்டும்தாங்க விடுறீங்க.
இல்லைங்க,
அங்க விஓ வந்து பையன் திறந்து வச்சுக்கிறத பத்தி பார்க்கவே மாட்டேங்கிறீங்களே. இப்ப இந்த நேற்று பேப்பர்ல பாருங்க, முந்தா நாள் பேப்பர்ல பாருங்க, விஓ அரெஸ்டட். அப்ப விஓ எதுக்கு கைது பண்றான்? விஜிலன்ஸ். உங்க கவர்மெண்ட்ல இருக்கிற, சரிங்க, உங்க விஜிலன்ஸ் உங்க கவர்மெண்ட்ல தான் இருக்கு, விஓ உங்க கவர்மெண்ட்ல தான் இருக்கான். உங்க கவர்மெண்ட்ல இருக்கிறவங்களும் அவன் அரெஸ்ட் பண்றான். அப்ப என்ன அர்த்தம்? அவனுங்க அமுதாவை தூக்கி போட்டதுக்கு அப்புறம் கூட, அமுதாவை அப்பாயிண்ட் பண்ணதுக்கு அப்புறம் கூட, அமுதாவை தூக்கி போட்டது கட் பண்ணிருக்கேன். அமுதா ஐஏஎஸ் அவர்களை ஒரு திறமையான ஆட்களை, திறமையான ஐஏஎஸ் அதிகாரியை ரெவன்யூவை சரி பண்ணுங்கம்மான்னு சொல்லிட்டு திரு MK Stalin அவர்கள் போட்டு கண்காணிக்கிற போது கூட அதே மீறி இந்த வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்கள் கைதாகி கொண்டிருக்கிறார்கள். அதான் நான் வந்து அவங்களாம் கெட்டவன்னு சொல்ல, அவங்களாம் ஏன் அரெஸ்ட் ஆகுறாங்க அப்படின்னு என்னோட கேள்வி.
அரெஸ்ட் எதுக்கு ஆகுறாங்க? லஞ்சம் தான், வேற என்ன? லஞ்சம் வாங்கல சார், லஞ்ச ஒழிப்பு துறையினால தானே கைது செய்யப்படுறாங்கம்மா.
லஞ்சம், அப்ப லஞ்சம் வாங்குறதுக்கு
இங்க பாருங்கம்மா,
லஞ்ச ஒழிப்புத்துறையால தினைக்கும் கைது செய்யப்படுறாங்கயா?
இங்க பாரு, இந்த விவோங்கிறதுக்கு வந்து விவோ, அதுக்கப்புறம் ரெவன்யூ இன்ஸ்பெக்டரு, தாசில்தாரு, இவங்களுக்குள்ள ஒரு டைஅப் இருக்கு. இந்த டைஅப்ல எந்த ஒரு பெட்டிஷன் போனாலும் த்ரூ விஓ கிட்ட தான் போகும். இப்போ தாசில்தாருக்கு அப்போ வந்து தாசில்தாருக்கு இப்போ முன்ன காலம் மாதிரி இல்லை. இப்போ எல்லாம் இப்போ பட்டா மாறுதலுக்கெல்லாம் பதிவுத்துறையிலேயே அவங்கள்ட்ட ஒரு பெட்டிஷன் கொடுத்து பதிவுத்துறையிலேருந்து அங்கே அனுப்பிச்சிடுவாங்க.
இல்ல அம்பத்தூர் ஐயா
அங்கே அனுப்பிச்சிட்டா நேரடியாக அதை தாசில்தார் என்ன பண்ணுவார், நேரடியாக ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் அண்டு விஓவுக்கு அனுப்பிச்சு அந்த ஹெட் ஆஃப் the சர்வேன்னு ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு அனுப்பிச்சு அவங்கள்ட்ட இருந்து ரிப்போர்ட்டை வாங்கி பட்டா கொடுக்கணும். இதை வந்து என்ன பண்றாங்க, மேனிஃபுலேட் பண்ணி இந்த விவோ
மேனப்படல, organised crime, organised crime, organised crime எப்படி தெரியுமா?
organise crime அப்படி கூட வச்சுக்கோங்க, ஆர்கனைஸ் கிரைம் பண்ணி
இப்ப அம்பத்தூர்ல பார்வதி அப்படின்னு ஒரு அம்மா வந்து தாசில்தாரா இருக்காங்க. அவங்க ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் விஓ கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க, இதுக்கு வந்து 45,000 ரூபா ஃபிக்ஸ் பண்ணிடுது அல்லது 35,000 ரூபா ஃபிக்ஸ் பண்ணிடுது, நீங்களே வாங்கிருங்க, நீங்க வாங்கிட்டு எஸ்ன்னு போட்டீங்கன்னா அதை பார்த்துட்டு நீ அவர் ஃபார்வர்ட் பண்ண, நீ எஸ்ன்னு போடலைன்னா ஃபார்வர்டே பண்ணாத, எஸ்ன்னு போட்டாதான் நான் கையெழுத்து போடுவேன் அப்படின்னு வந்து செட்டிங் பண்ணி வச்சிருக்குது. அந்த பார்வதி, அம்பத்தூர் தாசில்தார் பார்வதி லஞ்ச ஒழிப்பு துறையால் கைது செய்யப்பட்டு வேறு துறைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார்.
இல்லை இப்போ என்ன
அவங்க வந்து மாற்றப்பட்டிருக்கிறார்.
அப்படியா?
பார்வதி என்கின்ற ஒரு பெண் தாசில்தாரு யார் உள்ள வந்தாலும் விஓ பார்த்துட்டியா, ஆர்ஐயை பார்த்துட்டியா, அங்கேயே முடிச்சிட்டியா அப்படின்னு கேட்டுதான் அந்த அம்மா கையெழுத்து போடுவாங்க.
ஆமா, தாசில்தார்.
நான் என்னன்னா ஒரு பெண், ஆமா யார் எடுத்துக்க, இப்ப நான் ஒரு விஷயத்துக்காக போயிருக்கும் போதே நீங்க விஓவை பார்த்துட்டீங்களா அப்படின்னு கேட்கணும், பார்க்க வேண்டிய அவசியம் இல்லையுமா, அந்த பேப்பரே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்களா?
என்னடா ஒரு பெண் தாசில்தார் இந்த மாதிரி வந்து அம்பத்தூர்ல உட்காந்துட்டு அநியாயம் பண்றாங்களே அப்படின்னு நினைச்சா அடுத்த மாசம் அந்த அம்மா வந்து வில்லேஜ் விஎன்டிசியில் அரெஸ்ட் பண்ணி அவங்கள ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு அந்த அம்மா வந்து வேற துறைக்கு மாற்றப்பட்டிருக்காங்க. இப்படி வந்து ஆர்கனைஸ்டாக வந்து வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்கிட்டே நீங்கள் வந்து பணத்தை கொடுத்துட்டு அப்புறம் அவ எஸ்ன்னு போட்டு அல்லது சிகப்பாக ஒரு இன்ட்டு மார்க் போட்டு அனுப்புனான்னா இந்த அம்மா வந்து ஃபோனில் பண்ணி கேட்பாங்க, உங்ககிட்டே கொடுத்துட்டாரா உண்மையா அப்படின்னு கேட்டால், அப்படி இல்லை இந்த அம்மா நேரடியாக கொடுக்கணும். இப்படி ஆர்கனைஸ்டாக வந்து கொள்ளையடிச்சிட்டு இருந்தா என்னங்க மக்கள்?
சார், அது எந்த ஆட்சியில இல்ல, எல்லா ஆட்சியிலும் தான் நடக்குது. என்னமோ எங்க ஆட்சியில எங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, லஞ்சம் நடக்குது.
அப்ப லஞ்சம் நடக்கணுங்கிறீங்களா சார்? என்னன்னா லஞ்சம் என்னங்க லஞ்சம்? ஏமா இது நியாயமாம்மா? லஞ்சம் நடக்கணும்னு சொல்றாருமா.
அதை எங்களுடைய விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட் பிடிக்குது, அவங்க மீது வழக்கு தொடுக்கிறோம். அப்புறம்
அப்ப இதுக்கு பேர் நல்லாட்சின்னு பேரையா?
ஏய்யா, உங்க ஆட்சியிலே லஞ்சம் வாங்குறீங்க
நல்லாட்சி தாங்க, நல்லாட்சி தான்.
நல்லாட்சி தானேயா? இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்காம பாத்துக்கிறது தானே.
நாங்க குற்றவாளிய பிடிச்சு தண்டிக்க சார், குற்றவாளியை பிடிச்சு நாங்க தண்டிக்கலைன்னா தான்
அப்படியா? குற்றமே நடக்கிறத தடுத்து இது பண்ணணும். நீங்க குற்றமும் நடக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் பிடிக்கிறதுனா அது எப்படி சரியா இருக்கும்?
ஏமா இங்க பாரு, தடுக்கிறதுனா எப்படி தடுக்க முடியும்? ஒவ்வொரு ரெவன்யூ ஆபீசர்ஸுக்கும் ஒவ்வொரு விவோவுக்கும் ஒவ்வொரு தாசில்தாருக்கும் நாங்க விஜிலன்ஸை கொண்டு போய் அந்த ஆபீஸ்லயே உட்காந்து வைக்க இயலுமா? இப்ப காவல்துறையில போலீஸ் ஆபீஸ்ல தான் எஸ்பிசிஐடின்னு ஒருத்தர் உட்காந்துருப்பாரு. அவர் ஒரு அந்த ஏரியா போலீஸ் ஸ்டேஷன்ல ஒருத்தர் தான் இருப்பாரு. அவருடைய அந்த சரகம் பூரா அவர் தான் பார்க்கணும். அவர் இதை பூராத்தையும் வந்து இதை மாத்திரம் பார்த்துட்டு இருக்க இயலுமா?
இல்லையா, எப்படி கொஞ்சம் கூட பயமே இல்லாம அவ்வளவு தைரியமா லஞ்சம் வாங்கிட்டே இருக்காங்க போல இருக்கு.
ஏம்மா இங்க பாருமா, லஞ்சம் வாங்குறதுக்கு தைரியம் வேண்டியது இல்லம்மா, ஆசை இருந்தா போதும்மா. ஆசை இருந்தாலே எல்லா அநியாயமும் நடக்கும் இந்த நாட்டுல. ஆசை தான் இதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணம். ஒரு பியூனா இருக்கவன், பியூனுங்கிறவனுக்கு அவன் வந்து நான் கார்ல போகணும், நான் பங்களா கட்டணும், என் மகளுக்கு 100 பவுன் நகை போடணும், என் மகன் ஐபிஎஸ் ஐஏஎஸ் படிக்க வைக்கணும்னு அவன் விரும்புறது தப்பு இல்லை. ஆனா அது நேர்மையான வழியில அவன் சம்பாதிக்க இயலுமா? அவனுக்கு என்ன ஒரு பியூனுக்கு என்ன சம்பளம் வரும்? அந்த சம்பளத்துக்குள்ள தானே வாழ்க்கையை நடத்த இயலும்.
சரி, அவங்க
அப்படி யாருமே
அப்ப
பியூனுக்கு அப்படின்னா
இன்னைக்கு இல்ல.
நெறிமுறை இல்ல, அரசு ஊழியரா இல்லம்மா, அரசு ஊழியரா வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்குன்னு இவ்வளவு சம்பளம் கொடுக்குறோம், இவ்வளவு சலுகைகள் கொடுக்குறோம், அதற்குள்ள வாழ்வை கத்துக்கொள்ளுங்கன்னு சமூக நலத்துறை அமைச்சர் வழியா வச்சு நீங்க அறிவுரை சொல்லணுமா?
ஆட்சியில உள்ளவங்க
இல்ல அப்படிதான் நடக்கும்னு சொல்லிட்டு இருக்கிறதா சார்?
இல்ல இல்ல இல்ல, அப்படி தாங்க நாங்க இன்சிஸ்ட் பண்றோம். பட் அதையும் மீறி தானே குற்றங்கள் நடக்குது. இங்க பாருங்க, காவல்துறை வந்து
அப்ப குற்றங்களை உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு நீங்க ஒத்துக்கிட்டதுக்கு நன்றி, நன்றி.
நாங்க இந்த பாருங்க, இப்படி எல்லாம் உள்ள ஒரு குத்து குத்தாதீங்க.
பாருங்க ஏம்மா, இப்ப நான் என்னம்மா சொல்றது?
அப்ப அது உண்மைதானையா?
அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் உண்மை கிடையாது.
அது உண்மை. நீ குற்றங்கள் அப்படிதாம்மா நடக்கும் அப்படின்னு
அதாவது
இல்லையா, ஒரு
சொல்றது.
சார்
வாட்ச்மேனுக்கு ஆசை வரும்போது ஒரு ஆட்சியில உள்ளவங்களுக்கு ஆசை வராதா?
இங்க பாரு, ஆட்சியில உள்ளவங்க வந்து எல்லாத்தையும் நாங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். எங்களையும் மீறி போகுது. அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு நடக்குது. டெய்லி பாத்தீங்கன்னா நூத்துக்கணக்கான விவோ அரெஸ்ட் ஆயிரம், எங்கேயோ ஒரு விவோ இல்ல.
ஏங்க 365 நாள்ல 300 நாள் அரசாங்கம் என்னங்க அர்த்தம்?
ஆமாங்க, 300 நாளைக்கு ஒரு நாளைக்கு இப்ப எத்தனை விவோ இருக்கான்? விவோ வந்து 94,000 பேர் இருக்கான். 94,000 பேர்த்துல ஒரு விவோ தான் ஒரு நாளைக்கு அரெஸ்ட் ஆகிறான். அப்ப
ஏமா பாருமா,
அப்ப மீதி எல்லாரும் அரெஸ்ட் ஆகல, அவங்களும் லஞ்சம்
லஞ்சம் வாங்குறாங்க வாங்கலைங்கிறது இல்லம்மா. இந்த லஞ்சங்கிறதெல்லாம் இப்ப வந்து அன்பளிப்பா மாறி போயிடுச்சுமா. ஒரு காலத்துல அது லஞ்சமா இருந்தது.
எப்படி அன்பளிப்பா
இப்ப என்ன பண்றாங்க, ஐயா இந்த பேப்பரை கொஞ்சம் நவுட்டி விடுங்க ஐயா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அவங்களுக்கு ஒரு கவரை கொடுத்துட்டு போறாங்க.
பேர் மாத்திக்கிட்டீங்க.
அது மக்கள் செய்த தவறு தான். மக்கள் வந்து இப்ப இவர் பேப்பரை திருப்பி வந்துருச்சுன்னாரு, வந்ததுக்கு அப்புறம் இவர் சட்டப்படி அந்த பேப்பரை எதுக்கு திருப்பி அனுப்பிச்சீங்கன்னு போய் கேட்டிருப்பாரு. கேட்டு வாதாடி அதை வாங்கியிருப்பாரு. அது மாதிரி தைரியம் எல்லாத்துக்கும் வரணும். இவங்க சரிதான், நம்ம எதுக்கு இதுக்கு போய் காத்துட்டு கிடக்கணும், இந்தாயா ஒரு 5000மோ 10,000மோ வாங்கிக்கோ, எனக்கு பட்டாவை கொடு அப்படிங்கிறதுனாலதான் இந்த இது ஊக்குவிக்கிறதே பொதுமக்கள் தான். லஞ்சம் கொடுக்கறது பொதுமக்கள், வாங்குறது இந்த மாதிரி நபர்கள். அதை ஊக்குவிக்கிற நபர்களும் முதல் தப்பு, அவங்க கொடுக்க கூடாது.
அப்ப அரசாங்கம் ஓட்டு காசு கொடுக்கறது எந்த கணக்குலயா வரும்?
எது
அரசாங்கம் ஓட்டு போட காசு கொடுக்கும்ல, அது எந்த கணக்குல வரும்?
அரசாங்கம் ஓட்டு போட காசு கொடுத்துச்சுன்னு எந்த நாய் சொல்லுச்சு? எந்த நாய்
ஏமா
கொடுத்துருக்காங்க ஐயா,
சொல்லுச்சு?
வாங்கினவங்க அத்தனை பேர் சொல்றாங்களா அவங்க? ஏங்க
வாங்குனவங்க அவ்வளவு பேர் இருக்காங்க.
அத்தனை பேர் அதெல்லாம்
நாய் நாய் ஏங்க நீங்க மரியாதை ஏங்க பொதுமக்களை மரியாதையா பேசுங்க.
அதெல்லாம் பொதுமக்கள் யாரும் வாங்கல, யாருக்கும் நாங்க கொடுக்கல. கொடுக்காத ஒண்ணுக்கு நாங்க என்னத்துக்கு போய் அவங்களை தவறா பேசணும்?
இல்லைங்க, உங்களை சொல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஓட்டுக்கு பணம் கொடுக்கிறார்கள், உங்க கட்சி அவங்க கட்சி சொல்ல.
யார் கட்சியா இருந்தாலும் ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது தவறுன்னா தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு, அரசாங்கம் சொல்லியிருக்குல்ல. அதனால யாரும் ஓட்டு போடுறதுக்கு பணம் கொடுக்க கூடாது.
அப்ப ஏமா நீங்க என்ன சொல்ல வரீங்க? ஓட்டுக்கு பணம் கொடுத்து லஞ்சம் கொடுப்பது எப்படி என்று எல்லாத்தையும் பழக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றீங்க.
அதேதான்.
அப்படிதான் சொல்ல வரீங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுனால அவங்க பணமெல்லாம் வாங்குறதுனால லஞ்சம் கொடுக்கறது தவறு இல்லை என்று பொதுமக்கள் சாதாரணமாக எண்ணிக்கொள்கிறார்கள். அதனாலதான் லஞ்சமே தொடங்குதுன்னு சொல்றாங்க.
சார் நாங்க பணம் கொடுக்கல சார், நாங்க பணம் கொடுத்து ஓட்டு வாங்கல, அந்த புத்தி எங்களுக்கு இல்லை. நம்ம எல்லா அரசியல் கட்சியிலும் பணம் கொடுத்ததாக நான் கேள்விப்படலைங்க. அரசியல் கட்சியில் பணம் கொடுக்கறதுக்கு அவங்க எங்க என்ன மரத்துல காய்க்குதா?
ஒருவேளை நீங்க கேள்விப்படாம இருந்திருக்கலாம் ஐயா.
இவர் வந்து அமெரிக்காவுக்கு அடிக்கடி போயிடுறாருமா, இவர் கேள்விப்படல.
மரத்துல காய்க்குதா?
எலெக்ஷன் அன்னைக்கு தான் அவர் வர்றாரு. அதனால எங்களுக்கு தெரிந்த விஷயம் உங்களுக்கு
இல்ல இல்ல
எலெக்ஷனுக்கு ஒரு மாசம் 2 மாசம் முன்னாடிதான்
தெரியாம போயிடும்.
பணம் வந்து இல்ல பணம் மரத்துலயா காய்க்குது?
தெரிஞ்சிருக்கும் இல்லையா?
புடிச்சு புடிச்சு புடிங்க புடிங்க புடிங்கிறதுக்கு
நீங்க தேர்தலுக்கு, ஆனா தேர்தலுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நீங்க ஊருக்கு வந்துருங்க. அப்ப இந்த உண்மையெல்லாம் உங்களுக்கு தெரியும். நீங்க வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க,
இல்லையா? ஒரு மாசத்துக்கு முன்னாடி இருந்து, ஒரு மாசத்துக்கு முன்னாடி.
ஒரு மாசத்துக்கு முன்னாடி இருந்தே கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்கண்ணே. இது உங்களுக்கு தெரியாம இருக்கிறது எப்படி? எனக்கு ஒண்ணும் புரியல.
சார் எனக்கு என்னமோ தெரியல சார். நீங்க நான் வந்து இதுவரை இந்த மாதிரி கேள்விப்பட்டதும் இல்லை. நான் வெளியே கேள்விப்பட்டிருக்கேன் இந்த மாதிரி பணம் கொடுக்குறாங்க பணம் கொடுக்குறாங்கன்னா. ஆனா யாரும் ஏன் நான் பணம் வாங்கினேன் எனக்கு பணம் வந்துச்சுன்னு யாரும் சொல்லலை. எங்க வீட்டுகள்ல எல்லாம் ஓட்டு கேட்கறது யாரும் வரல.
இவருக்கு அந்த மாதிரி அவ்வளோ அனுபவம் இல்லாத ஒரு அப்ராணியா இருக்காருமா.
ஆமா ஆமா,
அப்படிதான் அவரு அப்ராணியா மாதிரியா இருக்காரு அவரு. மகாராஜா மாதிரி மீசையை முறுக்கிட்டு எனக்கு ஒண்ணுமே தெரியாது அப்ராணின்னு சொல்றாரு. அது நியாயமா? தெரிந்ததை பாருங்க, உள்ளத்தில் உள்ளதை உதட்டில் மறைக்காம பேசுங்களேன்.
இங்க பாருங்க இங்க
அப்பதான் அதான் நியாயம்.
சார், நான் எங்க நீங்க சுத்தி சுத்தி எங்க அரசை நீங்க பாடுபடுத்த, எங்க அரசுக்கு தவறான முன்னோட்டத்தை கற்பிக்கிறதுக்கு நீங்க வர்றீங்க.
நீங்க உள்ளத்தில் உள்ளதை உதட்டில் மறைச்சு பேசுறீங்க.
எங்க அரசு இது போன்ற ஒரு திராவிட மாடல் ஆட்சியை இனியும் பார்க்க முடியாது. இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருக்க இயலாது.
என்ன மாடல்? என்ன மாடல்?
திராவிட மாடல்.
இந்த நாட்டுக்கு பேர் என்னன்னு?
Tamilnadu.
அப்புறம் எதுக்கு வேற மாடல் ஆச்சு?
Tamilnadu திராவிடத்தில் அடக்கம் தாங்க Tamilnadu.
Tamilnadu க்கு தமிழ் மாடல் ஆச்சு தானே. ஏங்க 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 ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு மாடல்.
திராவிடத்தினுடைய அடக்கம் தான்
எனக்கு கன்னடா, இப்ப கன்னடா என்ன சொல்றாங்க, தமிழில் இருந்தா வந்து கன்னடம் உதித்ததுன்னு தெரியாம கமலஹாசன் சொல்லிவிட்டாரு. அதுக்கே வந்து அவன் கொதிக்கிறான். டேய் எப்பறம் இப்ப நம்ம வந்து மொழியியல் ஆராய்ச்சியாளர்கள்லாம் வந்து தமிழ் வந்து 5000 வருஷத்துக்கு முன்னாடி வந்துச்சுன்னு சொல்றாங்க. அதன் பிறகு அதனுடைய கிளை அக்கா தங்கச்சி மாதிரி இதுல எழுத்து, இதுல இருக்கிற எழுத்தும் அதுல இருக்குது, தெலுங்குலயும் இருக்குது, இதுல இருக்கிற எழுத்து மலையாளத்துல இருக்குது. அதனாலதான் திராவிட மொழிகள்னு பேரு, இது மொழி குடும்பம் பேரு. அதுக்கு தாய்மொழி. இதுக்கெல்லாம் அக்கா யாரு அப்படின்னா அது தமிழ், தங்கச்சி யாருன்னா தெலுங்கு, இன்னொரு தங்கச்சி யாருன்னா மலையாளம். இப்படி சொன்னதே வந்து ஒத்துக்கல. யாரும் ஒத்துக்கல? கமலஹாசன் மன்னிப்பு கேட்கலாம், உங்க சினிமாவே வந்து ஓட விட மாட்டேன்னு சொல்லிட்டாருங்க. அப்படி ஒரு நாட்டுல எங்களுக்கு இவர் Tamilnadu க்கு வந்தாரு, Tamilnadu அரசுல இருக்காரு, தமிழக முதலமைச்சர் பேர் போட்டுக்கிறாரு. ஆனா மாடல் மட்டும் என்ன மாடல்னு பாடுறா, மாடல் மட்டும் வேற மாடல் என்ன கொடுக்குறீங்க?
திராவிட மாடல் தான் சார். இது திராவிட நாடு சார். இது திராவிட மக்கள் எல்லாம் எங்க பாருங்க, இது எல்லாமே திராவிட மக்கள் தான், திராவிட நாடு தான்.
எப்படியா திராவிட நாடுல இது கொஞ்சம் எனக்கு விட்டு என்ன நீ கேளு.
இங்க பாருங்க, நீங்களே திராவிடியன் தான்.
ஆமா, நான் திராவிடன் தான். அதுவும் நான் திராவிடங்கிறது எனக்கு வந்து மாற்று கருத்து இல்லை.
அப்புறம் என்ன, அப்புறம் என்ன இருக்கு
ஆனா மாடல்னா என்ன? திராவிடர் மாடல்னா என்ன?
சார்? மாடல்னா அந்த அந்த அதை ஃபாலோ பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் பேர் வந்து திராவிட மாடல், அவ்வளவுதான்.